வணக்கம். ஆயிடுச்சு, துவங்கலாம்னு நினைக்கிறேன். முதலில் ரமண மந்திரம் கைகள் நமஸ்காரம் முறையில வச்சுக்கலாம். கூடவே சேர்ந்து சொல்லுங்க, வச்சுக்கலாம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானையும் கம்பரையும் ஒரு நிமிஷம் மனசார நினைச்சு நன்றி சொல்லிடலாம். இவ்வளவு ஒரு பெரிய விஷயத்தை நமக்கு கொடுத்ததுக்கு. கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பெரிய காரியத்தை நல்ல விதமா நடத்தி கொடுக்க சொல்லி அஞ்சு மைந்தன் கிட்ட வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமினி சாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. நாம அன்றைக்கு ஐம்பதாவது பாடலோட முடிச்சோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு ஐம்பத்தி ஒன்றாவது பாடல். இன்றிலிருந்து ஒரு சின்ன விஷயம் பண்றேன். என்னன்னா, இப்போ இந்த இந்த சொற்களுக்கு சரியான அர்த்தம் இதுதான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியல, ரொம்ப உறுதியா சொல்ல முடியலன்னா இந்த மாதிரியான ஒரு ஒரு சிம்பிள் போடுறேன். எதுக்குன்னா இந்த இந்த சொற்றொடருக்கு எப்படி இந்த பொருள் அவங்க கொடுத்துருக்காங்க புஸ்தகத்துல அப்படிங்கிறது கண்டுபிடிக்க முடியலன்னா இதை போடுறேன். சும்மா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கிறதுக்காக. சரி, இப்ப இந்த பாடல் ஒரு முறை படிக்கிறேன். எரிதரும் அரியின் சும்மை எடுத்துவான் இட்ட போர்கள் குறிகளும் போற்றிக் கொள்வார் ஒன்றனல் குவைகள் செய்வார் வறியவர்க்கு உதவி மிக்க விருந்துண மனைவி உய்ப்பார் நெறிகளும் புதைய பண்டி நிறைந்து மண்ணெளிய ஊர்வார். திரும்ப ஒரு முறை. எரிதரும் அரியின் சும்மை எடுத்துவான் இட்ட போர்கள் குறிகளும் போற்றிக் கொள்வார் கொன்றனல் குவைகள் செய்வார் வறியவர்க்கு உதவி மிக்க விருந்துண மனையின் உய்ப்பர் உய்ப்பார் நெறிகளும் புதைய பண்டி நிறைத்து மண் நெளிய ஊர்வார். இது பாட்டு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, நிறைய கதிரடிச்சு நெல் வந்து நிறைய இருக்கு. அது அந்த வைக்கோல் போர்களை கொண்டு போய் போட்டா அதுவே வானம் வரைக்கும் தொடுமா, அவ்வளோ பெரிய வைக்கோல் போர்கள் இருக்குமா. அந்த வைக்கோல் போர்கள் மேலேயே வந்து அவங்கவுங்க யாருதுன்றதுக்கு ஒரு குறி போட்டு பாதுகாப்பா வச்சுப்பாங்களாம். அதுக்கப்புறம் வந்து இந்த நெல் அடிச்சு கதிரடிச்சு வந்த நெல் நெல் மணிகளை முதல்ல வந்து என்ன பண்றாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நெல் குவைகள் செய்வார். அந்த குவை செய்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா வறியவருக்கு உதவி. அப்புறம் மிக்க, மிக்கன்னா வறியவருக்கு உதவினதுக்கு போக மிகுந்த அப்படின்னு சொல்லலாம். மிகுந்த அப்படின்னா மீதியா இருக்கிற, அதை வந்து விருந்துன மனையின் உய்ப்பர் உய்ப்பார். விருந்து உண உண்ண அப்படிங்கிறதோட இதுதான் அப்படி ஆயிருக்கு. மனையின் உய்ப்பார், ஆஹ் வீட்டுக்கு கொண்டு போவாங்க. ஆஹ் நெறிகளும் புதைய வண்டி நிறைத்து மண்ணெளிய உருவார். நெறிகள் அப்படின்னா, நெறி அப்படின்னா வழின்னு அர்த்தம். ஆஹ் நெறி தவறிட்டார் அப்படின்னு சொன்னா வழியில இருந்து பாதை, பாதையில இருந்து சரியான பாதையில இருந்து போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நீதி நெறி வழுவாமல் நடந்தார்னா நீதியின் வழியில நடந்தார் அப்படின்னு அர்த்தம். அதனால இதெல்லாம் இப்ப எரிதரும் அரியின் சுமை, சுமைனா சுமைன்றது தெரியும். எரிதரும் அரியின், அரியின்றதுக்கு அறிந்தன்னு அர்த்தம். ஆஹ் ஆனா எரிதரும் அப்படின்றதுக்கு வாளால் அறியப்பட்ட நெல் ஆஹ் அரிகள் அப்படிங்கிறது எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. அடுத்த இதுலயே வந்து வானிட்ட போர்கள் அப்படின்னு சொல்றதுனால வைக்கோல் போர் அப்படின்னும் போது வாளால் அறியப்பட்டது நெல்லு தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா எரிதரும் அப்படின்ற சொல்லுக்கு வந்து வாளால் அறியப்பட்ட அப்படிங்கிற ஆஹ் அறியப்பட்டன்றது கூட அரியின்னு இருக்கு. எரிதரும் அப்படின்றதுக்கு வாள் அப்படிங்கிற அர்த்தம் எப்படி வந்தது அப்படிங்கிறது தெரியல. அதனாலதான் அங்க வந்து இந்த இந்த குறியை போட்டிருக்கேன். இனிமே வந்து எங்க அந்த மாதிரி இருக்கும். சுமைனா சுமைகள், எடுத்துனா சுமந்து சென்று, எடுத்து சென்றுன்னு அர்த்தம். வான் இட்ட போர்கள், வான் இட்ட போர்கள்னா வானத்தை தொடர அளவுக்கு அந்த வைக்கோல் போர்கள் பெருசா இருந்ததாம். குறிகளும் போற்றி கொள்வோர். வைக்கோல் போர் மேல எப்படி குறி போட்டுப்பாங்கன்னு தெரியல. அவங்கவுங்க வைக்கோல் போரை வந்து குறி போட்டு என்னோடதுன்ற மாதிரி தனியா வந்து பாதுகாப்பா வைத்துக் கொள்வாங்களாம். அதுக்கப்புறம் கொன்ற நெல் குவைகள் செய்வார்ன்றாங்க. இந்த கொன்ற அப்படின்ற சொல்லுக்கு வந்து எப்படி வந்து என்ன பொருள் கொள்றதுன்னு தெரியல. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, கதிரடித்து அஹ் உதிர்ந்த நெற்கள் அப்படின்னு சொல்றாங்க. கதிர்ந்தடித்த உதிர்ந்த நெல்லை கொன்ற நெல் அப்படிங்கிறது கதிரடித்து உரிந்த நெல். கொன்ற அப்படிங்கிறதுக்கு எப்படி அந்த கதிரடித்த அப்படின்ற சொல்லு வருதுன்னு தெரியல. நான் வந்து இந்த சொற்களுக்கெல்லாம் ப பொருள்லாம் தேடி பார்த்தேன், அப்படி ஒரு சொல் பொருள் எனக்கு கிடைக்கல. கொன் அப்படின்ற வார்த்தையும் இல்லை கொன்ற அப்படின்ற வார்த்தைக்கு இருக்குங்க. கொன்னுன்னு பார்த்தா பயனின்மை, அச்சம், காலட்டம், விடியற் காலை, பெருமை, வலிமை இதெல்லாம் தான் இருக்கு. கொன்ற அப்படின்றதுக்கு கதிரடித்து உதிர்ந்த அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்லியிருக்காங்க அவங்க. நெல் குவைகள் செய்வார். குவைன்னா அப்படியே வந்து பெருசா குமித்து வைக்கிறது, குவைகள் செய்வார். வறியவருக்கு உதவி. வறியவர் அப்படின்னு சொன்னா வந்து ஏழைகள்.
ஏழைகளுக்கு முதல்ல உதவிடுறாங்க. மிக்க, மிக்கன்னா அதற்கு பின்னாடி இருக்கிறது மிகுந்த, மிகுந்த இல்ல அதற்கு பிறகு நிறைய இருக்கிற, மிக்கன்னா நிறையன்னு அர்த்தம். ஆனா இங்க இடத்துல வந்து ஒரு வேலையை செய்து அதுக்கும் அதிகமா இருக்கிறது அப்படின்னா ஒண்ணு செய்து அதுக்கு மிச்சமா இருக்கிறதுன்னு தான் வருது. முதல்ல உதவி, அதுக்கப்புறம் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால்தான். ஆனா மிது நிறைய இருக்குன்றாங்க. அது எவ்வளவு நிறைய இருக்குன்றது அடுத்த சில வ- வரிகள்ல சொல்றாங்க. விருந்து உண மனையின் உய்ப்பார். விருந்து அதுவும் வீட்டுக்கு கொண்டு போறதும் தான் உண்றதுக்கு இல்லை, முதல்ல வறியவருக்கு உதவி, அப்புறமா வந்து எதுக்குன்னா விருந்து உண்றதுக்கு தான். அந்த செழிப்பு பாருங்களேன், முதல்ல உதவி பண்ணணும், அப்புறம் எல்லாருக்கும் விருந்து வைக்கணும், அதுக்குதான் தானியத்தை சேமிக்கவே செய்யுங்கிறாங்க. அது சரி, நிறைய இருந்தது அப்படிங்கிறது எப்படி தெரியலன்னா, வண்டியில நிறைய தானியங்களை ஏத்துறாங்க. வண்டி நிறைத்து, வண்டி அப்படின்னு சொன்னா வண்டி, வண்டின்ற வார்த்தை இன்றைக்கு தெலுங்குல அப்படியே உபயோகத்துல இருக்கு. வண்டின்னு சொன்னா வண்டி தான். அதுல அந்த வார்த்தை தமிழ் மூலம் கொண்டது போல இருக்கு. வண்டி அப்படின்னா வண்டி, வண்டி நிறைத்திருக்காங்க. நெறிகளும் புதைய, ரொம்ப எடை தானியங்களை ஏத்திருக்காங்க இல்லையா, அதனால வந்து இந்த இந்த நெறிகள் போற பாதையில வந்து வண்டி சக்கரம் வந்து தடம் ஏற்படுத்துது, புதைகிறது. நெறிகளும் புதைய வண்டி நிறைத்து மண் நெளிய ஊர்வார். ரொம்ப எடையாயிடுச்சுன்னா அந்த சக்கரம் வந்து நேரா போகாது, அப்படியே கொஞ்சம் அந்த இதுல பதிஞ்சிருச்சுன்னா அந்த பதிவை விட்டு கொஞ்சம் இது நெளிஞ்சு நெளிஞ்சுதான் வண்டியை ஓட்ட முடியும். அப்படி நெளிச்சு நெளிஞ்சு ஓட்டிட்டு போறாங்க. ஊர்வார், ஊர்வார்னா ஊர்ந்து செல்பவர் அப்படின்னு அர்த்தம். இந்த பாடல் வந்து அந்த செழிப்பை சொல்றாங்க. எவ்வளோ வைக்கோர் போர் வந்து வானத்தை முற்ற அளவுக்கு உயரமா இருந்ததுன்னா அதுல இருந்து வந்த நெற்க குவைகள் எவ்வளவு இருக்கும், அவ்வளோ இருந்தாலும் அப்படியே அள்ளி கொண்டு போய் விற்கணும் அப்படின்னு எல்லாம் நினைக்காம முதல்ல வந்து வறியவருக்கு, அதற்கப்புறம் விருந்தினருக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு போறாங்க. ஆஹ் இந்த அந்த ஊர் கோசலன் தேசத்தின் செழிப்பை சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணுமா? பேசணும்னா இப்ப பேசலாம்.
ஜி, நான் ரவி. பண் பண்டிங்கிறது கன்னடத்துலயும் பண்டினா ஆ, வண்டி வண்டி சக்கரத்தை தான் குறிக்கும் ஜி.
ஆஹ் சொல்லுங்க ஐயா. ஆமா, இங்க கன்னடத்தாள்கள் யாரும் இருக்காங்களான்னு தெரியல. எனக்கு வந்து தமிழ் தமிழ் தெலுங்கு தாய்மொழி, வீட்டுல சுமாரா பேசுவோம். தமிழும் வந்து தெரியும் ஓரளவுக்கு.
ஆ.
ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு நான் கன்னடம் பார்க்கும்போது இரண்டின் கலவையா தான் கன்னடம் தெரியுது.
ஆ.
அது ஒரு தனி மொழியா தெரியல, ஆனா அப்படித்தான் இருக்குது.
ஆமா ஜி. ம்.
சரி, நம்ம வேற எதுவும் ஏதாவது சொல்லணுமா இந்த பாடல் பற்றி? யாரும்?
சுவாமி, நான் நான் ஜோதி லட்சுமி பேசுறேங்க ஜி.
ஆஹ் சொல்லுங்க.
கன்னடால பண்டி இல்ல காடின்னு சொல்லுவாங்க. பண்டி தெலுங்கு தான். கரெக்ட் நீங்க சொன்னது ஜி.
இல்ல, காடி, காடிங்கிறது வந்து ஹிந்தி வார்த்தை. ஆஹ் பண்டிங்கிறதும்
இல்ல இல்ல காடி காடி கன்னடாலயும் காடி தான் சொல்றாங்க. நாங்க பெங்களூர்ல தானே
கன்னடாலையும் காடி தான் சொல்றாங்க. Okay okay
G.
ஆ விவேக்ஜி, ஒரு ஒரு டவுட்டு.
ம் ம் சொல்லுங்க.
இது எனக்கு நிறைய இடத்துல வரும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி அங்க வந்துட்டு நல்லா விவசாயம் பண்ணாங்க, நல்லா வந்துச்சு.
ம்
அங்க எப்படி வறியர்கள் வந்தாங்க? அந்த வறியர்கள் யாரு? அவங்களுக்கு எப்படி குடுக்குறாங்க?
ஆஹ் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கம்பர் வந்து பதில் சொல்லுவார். அடுத்து சில பாடல்கள்ல வரும்.
<laughs>
நகர் இதுல வந்து சொல்லுவாரு, அந்த ஊர்ல வள்ளலே இல்லை, ஏன்னா வரி வாங்கிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு. அந்த பாடல் பார்ப்போம் நம்ம.
சரிங்க. நன்றி.
யாராவது அப்படி ஒருத்தர் வறியவர் வந்தா முதல்ல அப்படி யாரும் வந்துட்டா அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஒருவேளை வந்து வேறு தேசத்துல இருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் யாரும் வருவாங்களோ என்னவோ தெரியல. ஆனா வறியவர்களே இல்லை, அதனால வந்து வள்ளல்களும் இல்லை அப்படின்னு அப்படின்னு ஒரு அது அது ஒரு வஞ்ச புகழ்ச்சி பாடலா இருக்கும்.
வள்ளல்கள். <laughs> ஓகே.
இந்த ஊர்ல வந்து வள்ளலே இல்லை, பெரிய படித்த புலவர்கள்னு யாரும் இல்லை. ஏன்னா வந்து எல்லாருமே படிச்சிருக்காங்க. ஒரு நிறைய பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் படித்து புலவர் அப்படின்னு இருந்தாருன்னா தான் அவரை பெரிய கல்விமான்னு சொல்லுவாங்க. எல்லாருமே படித்து ஈக்குவலா இருந்தாங்கன்னா அவங்கள வந்து பெரிய அவைகள்ல போற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாதிரி இந்த ஊர்ல வள்ளல் இல்லை, க புலவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அதுக்கு காரணம் சொல்லுவார். வள்ளலே இல்லை, ஏன்னா வாங்கிக்கிறதுக்கு யாருமே இல்லை. அந்த மாதிரி அந்த பாடல் வரும். கம்பர் பதில் சொல்லுவாரு. வேற எதுவும் பேசணும்னா பேசலாம், இல்லைன்னா அடுத்த பாடல்.
வேற எதுவும் இல்லைங்க ஐயா. நன்றி.
ஓகே, இதுல வந்து இந்த பாடல் எப்படி இருக்குன்னா, ஆஹ் வயல்ல இருக்கிற ஆஹ் தானியங்கள், அப்புறம் வந்து புனல், புனல்னா ஒரு சின்ன நீரோடை, அதுல இருக்கிற பூக்கள், அதுக்கப்புறம் முதிர் பயன் மரத்தின் உள்ள முதிரைகள். முதிர் ப பயன்னா முதிர்ந்த நல்ல மரம், பயன் கொடுக்கக்கூடிய ஒரு மரத்துல இருக்கிற என்னென்ன கிடைக்குமோ, மா மா பலா என்னென்ன இருக்கோ அதெல்லாம். அப்புறம் முதிரையின் புறவின் உள்ள அப்படின்றாங்க. முதிரைகள், முதிரைகள்னா பருப்பு வகைகள். புறவு அப்படின்னா முல்லை நிலம். ஆஹ் அந்த புற புறவின் உள்ள இல்ல, புறவுன்றது வந்து முல்லை நிலமாம். ஆஹ் அதையும் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் படுபதி கொடியின் உள்ள, தரையில படரக்கூடிய கொடியில இருக்கிற, அப்புறம் படிவளர் குழியின் உள்ள, தரையில இருக்கிற குழிக்கள்ல இருக்கிற ஆஹ் விஷயங்கள், இது எல்லாத்தையும் உழவர்கள் எடுத்துக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னா, மதுவளம் மலர் மலரில் கொள்ளும் வண்டி என மல்லர் கொள்வார். மதுவளம் மலரில் கொள்ளும் வண்டி என மல்லர் கொள்வார். மது வளம், தேன் வளம் எங்கெங்க இருக்கும்? பல பூக்கள்ல இருக்கும். எங்க எல்லா பூக்கள்ல இருந்தும் தேனி எப்படி போய் எடுத்துக்குமோ அதை ஓமையா சொல்றாங்க. ஓமை, ஓமேயம் என்னன்னா மல்லர், மல்லர்னா உழவர். எல்லா வயல்வெளிகளிலும் வயல்ல இருக்கிறது, புனல்ல இருக்கிறது, ஆஹ் பருப்பு வகைகள், இது கொடியில காய்க்கக்கூடிய, மரத்துல காய்க்கிறது, எல்லாத்தையும் எல்லா செல்வத்தையும் மல்லர் கொள்வார். இதுதான் இந்த பாட்டோட அர்த்தம். இந்த பாடலை இப்ப படிக்கிறேன்.
கதிர்படு வயலின் உள்ள கடிகமழ் புனலில் உள்ள முதிர்பயன் மரத்தில் உள்ள முதிரைகள் புறவின் உள்ள படுபது கொடியின் உள்ள படிவளர் குழியின் உள்ள மதுவளம் மலரில் கொள்ளும் வண்டு என மல்லர் கொள்வார். ஆஹ் இப்போ வந்து இது அதோட சொற்களோட பொருள் பார்க்கலாம். ஆஹ் கதிர்படு வயலின் உள்ள, இது வந்து நெற்கதிர்கள் வயல்ல வருது. அந்த வயல்ல வர்ற எல்லா நெற்கதிர்களும் எடுத்துக்கிறாங்க. கடிகமல் புனலின் உள்ள, ஆஹ் கமல் அப்படின்னு சொன்னா வாசனை வீசுறது, மணக்கின்ற அப்படின்னு வரும். கடிகமல் அப்படின்னா கடிங்கிற வார்த்தை வந்து உரிச்சொல், ஆஹ் அது கொஞ்சம் பொருளை மிகப்படுத்தி சொல்றதுக்காக மிகுந்த மனம் வீசுகின்ற அப்படின்ற மாதிரி. புனலில் உள்ள, ஆஹ் புனல் அப்படின்னா நீரோடை, ஆஹ் சின்ன நீர்த்தேக்கம், அதோட சேர்ந்த நீரோடை அப்படின்லாம் இருக்கும்னு சொன்னோம். ஸோ அதுல என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. தாமரை மலர் முதலியவர்களையும் நீங்க வந்து அர்த்தம் போட்டிருக்கு. ஆஹ் முதிர் பயன் மரத்தில் உள்ள மரம் வந்து இளம் மரமா இல்லாம நன்றாக ஆஹ் முதிர்ந்த மரம், அதுல இருக்கிற பயன் அது வந்து அதுல என்னென்ன கிடைக்கும், மா மா மாம்பழம், பலாப்பழம், அது மாதிரியான என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் முதிரைகள், முதிரைகள்னா பருப்பு வகைகள் இப்பதான் சொன்னோம். அது வந்து விளையக்கூடிய முல்லை நிலத்துல இருந்து என்னென்ன கிடைக்குதோ அதை எடுத்துக்கிறாங்க. முல்லை நிலம் ஞாபகம் இருக்குங்களா? நம்ம ஐந்து வகை நிலம் பார்த்தோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஆஹ் குறிஞ்சின்றது வந்து மலை மலை சார்ந்த இடம், முல்லைன்னு காடு காடு சார்ந்த இடம், ஆஹ் நெய்தல் சாரி மருதம் அப்படிங்கிறது வந்து வயலும் வயல் சார்ந்த இடம், ஆஹ் வயல் வயல் சார்ந்த இடம்.
நிலம் நிலம் சம்மதம்.
நெய்தல்ன்றது கடற் கடற்கரை பகுதி. இதுல வந்து குறிஞ்சியும் முல்லையும் திரிந்து பாலை ஆகும். ஆஹ் ஏன் குறிஞ்சி முல்லை மட்டும் திரிந்து பாலை ஆகும்னா, ஆஹ் நெய் நெய்தல் ஏற்கனவே மணற்பரப்பா தான் இருக்கு, கடலை ஒட்டி இருக்கு, அது பாலை ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா மற்ற இடங்கள்ல இப்போ மருத அது மட்டும் இல்லாம மருதத்திலையும் நெய்தல்லையும் வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, மக்கள் வசிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து ஆஹ் நீர் பாசனத்திற்காக பல ஏரி குளங்கள்லாம் வெட்டிடுவாங்க. அதனால வந்து அந்த இடத்துல நீரை அவங்க தேக்குவாங்க, மக்கள் நீர் தேக்கிறதுனால அது பாலை ஆகாது. குறிஞ்சி மு முல்லைன்றது வந்து முல்லையில காட்டு ஜனங்க ரொம்ப கம்மி, குறிஞ்சிலையும் ஜனங்கள் ரொம்ப கம்மி, அவங்களுக்கும் நீரை தேக்குவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி. அதனால அந்த இடங்கள் திரிந்து பாலை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இந்த பாடல்ல வந்து கதிர்படு வயலின் உள்ள கடிக்கமல் புனலின் முதிர் பயன் இந்த சொல்லும் பார்த்துட்டோம் நம்ம இதுல. இந்த ஒரே ஒரு முறை படிக்கிறேன். கதிர்படு வயலின் உள்ள கடிகமல் புனலில் உள்ள முதிர் பயன் மரத்தின் உள்ள முதிரைகள் புறவின் உள்ள படுபதி கொடியின் உள்ள படிவளர் குழியின் உள்ள மதுவளம் மலரில் கொள்ளும் வண்டு என மல்லர் கொள்வார். இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணும்னா பேசலாம், இல்லைன்னா அடுத்த பாடல் பார்க்கலாம்.
அடுத்த பாடல் போலாங்க ஜி.
சரி, யாரும் கேட்கல, நம்ம அடுத்த பாடல் போயிடலாம்.
இது வந்து எவ்வளோ செழிப்பா உட்கார்ந்து சாப்பிடுறாங்க அப்படிங்கிறத இந்த பாட்டு சொல்லுது. முந்து முக்கணியின் நானா முதிரையின் முழுத்த நெய்யின் செந்தையிர் கண்டம் கண்டம் இடையிடை செறிந்த சோற்றின் தம் தம் இல் இருந்து தாமும் விருந்தொடும் தமரினொடும் அந்தணர் அமுத உண்டி அயிலுறும் அமலைந்து எங்கும் அப்படின்னு இந்த பாட்டு இருக்கு. ஆஹ் இதோட முதல்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சொற்பொருள் பார்த்துருவோம். ஆஹ் முந்து முக்கணியின் மு முக்கணி முக்கணின்றது மா பலா வாழை அந்த பா இதெல்லாம் வச்சிருக்காங்க. நானா முதிரையின் நான் நானாவித அப்படின்னு சொன்னா பல வகையான அர்த்தம். நானா முதிரையின் அப்படின்னா பல வகையான ப பருப்புகள், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்புலாம் இன்றைக்கு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பல வகையான பருப்புகள். அதெல்லாம் எப்படி இருக்கு, முக்கணிகளும் பருப்பும் எப்படி இருக்குன்னா முழுத்த நெய்யின், முழுத்தன்னா முழுகியன்னு அர்த்தம், நெய்யில முழுகி இருக்கான், இதெல்லாம் நெ நெய்யில முழுகி அதெல்லாம் இருக்கு. அப்புறம் செந்தயிர் கண்டம் கண்டம், இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு சரியா பொருள் வரல. ஆனா இவங்க எங்க இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா செந்தயிர் கண்டம் அப்படிங்கிறத ஒரு தனியா வந்து ஒரு இது பண்ணிருக்காங்க. சிகப்பான தயிர்ல ஒரு துண்டா அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் கண்டம் இடையிறை செறிந்த அப்படின்னா கண்டம்ன்றதுக்கு சர்க்கரைன்னு ஒரு பொருள் இருக்குன்னு இருக்காங்க. எனக்கு அந்த மாதிரி பொருள் கிடைக்கல. அது வந்து சோற்றுக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க சர்க்கரை இருக்க செந்தயிர் துண்டுக்கு நடுவுல சோறை போட்டு பிசைந்து அப்படின்ற மாதிரி வருது. நான் பார்க்கிற வரைக்கும் எப்படி இருக்குன்னா செந்தயிர் கண்டம் கண்டம்னா தென் தயிர் கட்டிகள் கட்டியா இருக்கு, அதுக்கு நடுவுல இடையிடை செறிந்த சோற்றின் த சோற்றுக்கு நடுவுல கொஞ்சோண்டு தயிர் போட்டு பிசையல, நிறைய தயிர்ல அங்கங்க சோறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் இருக்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இங்க வந்து புஸ்தகத்துல நமக்கு கொடுத்திருந்த இது வந்து என்னன்னா செந்து செந்தையிர் கண்டம் அப்படின்றதோட ஒரு இதை இது பண்ணி செந்நிறமுள்ள தயிர் கட்டிகளுடனும் கண்டம் இடை இடை செறிந்த சோற்றின் அப்படின்னா கண்டம்ன்றதுக்கு இந்த இடத்துல சர்க்கரை அப்படின்னு போட்டு கண்ட சர்க்கரை இடையிடையே செறிந்துள்ள சோற்றுடனும் அப்படின்னு அர்த்தம் போட்டிருக்காங்க. இதுல எது சிறப்பா இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஆஹ் இவ் இவ்வளோ செழிப்பான ஒரு சாப்பாடு, முக்கணி, அந்த முக்கணியும் பல வகையான பருப்பு வகைகளும் நெய்யில முங்கி இருக்கு. அதுக்கப்புறம் சிகப்பான தயிர், அது என்ன செந்தயிர்னு தெரியல, செம்மையான தயிரா இல்ல சிகப்பான தயிரான்னு தெரியல. அர்த்தம் செந்தயிர்ன்றதுக்கு சிகப்பான தயிர்னு தான் போட்டிருக்காங்க. செம்மையான தயிர்னு கூட வச்சுக்கலாம். செம்மையான தயிர் கண்டம் கண்டம், அதுக்கு நடுவுல இடையில சிறந்த சோறு. இதை என்ன பண்றாங்க இந்த சோற்றை தம் தம் இல் இருந்து அவங்கவுங்க வீட்டுல இருந்து தாமும் விருந்தொடும் அவங்களும் விருந்தினரோடும் தமரினோடும். இந்த தமர் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து நமக்கு வேண்டியவர்கள்னு அர்த்தம். உற்றார் உறவினர் எல்லாரையும் சேர்த்து சொல்ற ஒரு சொல் அது. தமரினோடும்.
அந்த த விருந்தொடும் தமரினோடும் அவங்கவுங்க வீட்டுல உட்கார்ந்து விருந்தினரா வந்தவங்க. ஆஹ் பொதுவா விருந்தினர் அப்படின்னா நாம இன்னைக்கு வந்து தெரிந்தவர்கள் தான் விருந்தினரா வருவோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆஹ் அப்படி இல்லாம வழிபோக்கர்கள் கூட வந்து தங்கி போறதுக்கு விருந்தினரா வருவாங்க. அவங்களையும் வந்து ரொம்ப அன்பா உபசரிச்சு ரொம்ப இப்போ ஒரு ஊர்ல இருந்து இப்ப இங்க இருந்து காசி யாத்திரை போறாங்க, அந்த மாதிரி போறவங்களால வந்து ஆஹ் வழி நெடுக வந்து உணவு எடுத்துட்டு போறதுக்கெல்லாம் முடியாது. யாராவது வீட்டுல திரு தங்கி ஆஹ் உண்டு போவாங்க. அந்த மாதிரி விருந்தினரா கூட இருக்கலாம். ஏன்னா தமரினோடும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. தமர் அப்படின்னு சொல்லிட்டா உற்றார் உறவினர் எல்லாரையும் சேர்த்துறோம். உற்றார் உறவினர் தனி வீர தனியா வந்து விருந்தினர் அப்படின்னு ஒருத்தர் வராங்கன்னா இந்த தமர் இல்லாம இன்னொரு விருந்தினர் வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப வந்து அந்த பக்கமா வர்றவங்க யாரும் வந்து அப்படி வீட்டு வாசல்ல உட்கார்ந்தாலே வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்து நல்ல ஒரு செழிப்பா இருந்திருக்கிறாங்க. தம் தம் இல் இல் இருந்து தாமும் விருந்தொடும் தமரினோடும் அந்தனர் அமுத உண்டி. அந்தனருக்கும் சா இது பண்ணிருக்காங்க. விருந்தினரா வர்றவங்க தமர் இது இது மட்டும் இல்லாம அந்தணர்களுக்கு, அந்தணர்னா பிராமணர்கள், அவங்க வந்து வேதத்தை இதை காப்பதற்காகவும் கோயில்ல அர்ச்சகர்களா இருக்கிறதுக்காகவும் அவங்களால வந்து வேறு பணிகளுக்கு போக முடியாது. அதனால அவர்களை காக்க வேண்டிய ஆஹ் முக்கியமான தர்மம் வந்து கிரகஸ்தர்களா இருக்கிற மற்ற இந்துக்களுக்கு தான் இருக்கு. அதனால அவங்க வந்து அந்தணருக்கும் இது பண்ணிருக்காங்க. அமுத உண்டி, அமிர்தம் போன்ற உணவு, உண்டினா உணவு, அமுத உண்டி அயிலுறும் அமலை அமலைந்து எங்கும் அப்படின்றாங்க. அமலை அப்படின்னா ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அமலைன்ற சொல்லுக்கு ஆஹ் ஓசை அப்படின்னு வந்து அர்த்தம். இங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பாடல்ல அரவம், அமலை, ஓதை, ஓசை, தமரம், துழனி எல்லா சொல்லும் வந்து ஒரே பாடல்ல வந்தது. இது எல்லாமே ஓசை அப்படின்ற அர்த்தத்துல வரும் அப்படின்னு பார்த்திருக்கோம். அயிலுறும் அமலைந்து, அயிலுறுதல் அப்படின்னா அயில்னா கூர்மையான அர்த்தம். இங்க அயில் அப்புறம் தேடிய போது அயில் அப்படின்றதுக்கு உண்ணுதல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அப்போ அயிலுறும் அப்படின்னா உண்ணும், அமலைந்து அப்படின்னா சப் சப்தம், உண்ணும் சப்தம் எங்கும் எங்கும் ஒலிக்கும். அவ்வளவு செழிப்பான கோசநாடு. எங்க பார்த்தாலும் சாப்பிடுற சத்தம் கேட்கும். சரி, சாப்பிடுற சத்தம் எப்படிப்பட்ட சாப்பிடுற சத்தம் கேட்கும்னா முந்து முக்கனியின் நானா முதிரையின் முழுத்த நெய்யின், முக்கனியும் நானா முதிரையும் நெய்யில மூழ்கி இருக்கும். செந்தயிர் கண்டம் கண்டம் இடையிடையே செறிந்த சோறு இருக்கும். சரி, அதை அவங்கவுங்க குடும்பம் மட்டும் சாப்பிடுவாங்கன்னா இல்ல இல்ல, தம் தம் இல் இருந்து தாமும் விருந்தொடும் தமரினோடும் அந்தனர் அமுத உண்டி. எல்லாரும் வந்து விருந் தான் சாப்பிடுவாங்க, விருந்தினருக்கு கொடுப்பாங்க, தன் உற்றார் உறவினருக்கு கொடுப்பாங்க, அந்தணர்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் அமுதம் போன்ற அந்த சாப்பாடை கொடுத்து எல்லாரும் சாப்பிடுற சாப் சத்தம் எங்கும் கேட்கும். இதுதான் அயிலுறும் அமலை என்று எங்கும். ஆஹ் இன்னும் ஒரே ஒரு முறை பாடு.
ஜி.
ஆஹ் சொல்லுங்கம்மா.
அந்தணர்னா யார் ஜி?
அந்தணர்னா பிராமணர்மா. ஆஹ் பிராமணர் அப்படின்றவங்க யாருன்னா வேதத்தை படித்து சொல்லி கொடுக்கறத ஒரு வேலையா செய்வாங்க. அது தவிர வந்து கோயில்கள்ல அர்ச்சகர்களா இருப்பாங்க. அஹ் மொத்தத்துல வந்து நம்மளுடைய வழிபாடு, நம்மளுடைய மதம் சார்ந்த விஷயங்களை பாதுகாக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு கடமை. அவங்க அந்த கடமையை மட்டுமே செய்யணும் அப்படின்னா அவங்க வேற வேலைக்கு போய் உழவு போர் தொழில்னு போயிட்டாங்கன்னா இந்த இந்த வேலையை சிறப்பா செய்ய முடியாதுன்றதுனால பொதுவா அவங்களுக்கு வந்து தானம் கொடுக்க வேண்டியது நம்ம கடமையா விதிச்சிருக்காங்க. அவங்க வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்குன்னு எந்த விஷயத்தையும் சேர்த்து வைக்க கூடாது. அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிற நோக்கத்துல இருக்கவே கூடாது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு சேர்த்து வைத்திருந்தா அவங்க அந்தணர் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம ஆஹ் சில நூல்கள் இருக்கு. பிராமணத்துவம் எதுலெல்லாம் வருது அப்படின்னு, ஒழுக்கத்தால் வருது, வேத ஞானத்தால் வருகிறது, அதே மாதிரி இந்த மாதிரி பொருள் மேல ஆசை இல்லாம இருக்கிறதுனால வருது அப்படின்னு அந்த அந்தணர்களுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணணுமா? புரியுற மாதிரி சொன்னேன்னா நானு இல்ல?
ஜி புரியுது Ji.
ரொம்ப நல்லதுமா. யாரு யார் கேட்டீங்க?
Kishore ji.
Kishore, very good very good. சரி, ஆஹ் இதுல இந்த பாடல் பற்றி யாரும் எதுவும் பேசணுமா? இன்னும் ஒரு சில நிமிடம் பேசலாம். ஆறு ரெண்டாவது. ஆஹ் யாரும் ஏதாவது கேட்கணும்னா ஒரு சில நிமிடம் பேசலாம். இன்றைக்கு பேசியது எல்லாமே வந்து நான் புரியுற மாதிரி சொன்னேன்னா புரியுதா?
நம்ம அடிக்கடி செம்ம தயிர் சாதம்னு சொல்லுவோம். நீங்க சொன்னது இப்போ அந்த செம்மையான தயிர் தான் நினைக்கிறேன் அது.
ம் <laughs> இருக்கலாம். சரி, நம்ம ஆ வெரி குட் கிஷோரா தானா?
புரியுது.
சரி, நம்ம வேற எதுவும் வந்து இதை பற்றி பேசுறதுக்கு இல்லைன்னா அப்போ நிறைவு பண்ணிக்கலாம். எல்லாரும் வந்து அட்டன் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து ஒரு அற்புதமான அனுபவமா இருக்கு எனக்கு. உங்களுக்கும் அப்படியே அமையும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒரு அனுபவத்தை எனக்கு கொடுக்கறதுக்கு உங்களை எல்லாருக்கும் நன்றி, குருஜிக்கும் நன்றி. மங்களம் பாடி முடிச்சிடலாம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மேடம் நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.
நன்றி ஜி. ஆத்மா.
நன்றி பூஜா.